நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு 65 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் ஹேப்பில் இருந்து சத்திரம் பேருந்து நிலையத்துக்கு இரவு கச்சேரிக்கு போகிறாரு. அப்போது ஹேப்பில் ஏறி சத்திரம் பேருந்து நிலையம் போகணும் அப்படின்னு சொல்லி கண்டக்டர்கிட்ட டிக்கெட்டும் கேட்குறாரு. அதற்கு அந்த கண்டக்டர் என்ன சொல்கிறாருன்னா, முதியவர் சத்திரம் பேருந்து நிலையம் வரையும் போகணுன்னா டிக்கெட்டு 19 ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த முதியவர்கிட்ட சில்லறை இல்லை, 50 ரூபாய் கொடுக்குறாரு. இவர் திருப்பி இந்த கண்டக்டர் என்ன பண்ணுறாருன்னா 30 ரூபாய் மட்டுமே கொடுக்குறாரு, மீதி 1 ரூபாய் தரல, ஏன்னா சில்லறை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதியவரும் அப்படியே உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறமா சத்திரம் பேருந்து நிலையமும் வந்துடுது. அந்த சத்திரம் பேருந்து நிலையம் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா முதியவர் தன்னுடைய இசை கச்சேரி குழுக்களை பார்த்துறாரு. அவங்கள எல்லாத்தையும் பார்த்த உடனே இந்த சில்லறெல்லாம் வந்து அவருக்கு ஞாபகம் இல்லை, மறந்து போய் அவசர நிமித்தம் காரணமாக இறங்கிடுறாரு. இறங்கிட்டு அவங்களோட சேர்ந்து போயிடுறாரு. போகும் வழியில தான் இந்த ஞாபகங்கள் வருது, 1 ரூபாய் கண்டக்டர் தரணுமே, அப்படியே விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த முதியவர் என்ன நினைக்கிறாருன்னா, சரி விடு, நம்ம இன்னைக்கு 1 ரூபாய் ஏமாறணும்னு இருக்குது போல், அதனால் ஏமாற்றிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதியவரும் தன்னுடைய கச்சேரியை வந்து சீரும் சிறப்புமாக அங்கே போயிட்டு பயங்கரமாக நாதஸ்வரம்லாம் வாச்சி சிறப்பாக செஞ்சு முடிக்கிறாரு. முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி நம்மளோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலையில் வந்து புறப்பட்டு நேராக மத்திய பேருந்து நிலையத்துக்கு வந்துடுறாரு திருச்சியில். ஸோ அங்கே வந்ததுக்கப்புறம் வந்து தன்னுடைய பகுதிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ஸில் ஏறுறாரு. பஸ்ஸை ஏறினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து டிக்கெட்டு வந்து 16 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. முதியவர் தாங்கிட்ட இருந்த 20 ரூபாயை கொடுக்குறாரு. ஸோ இப்போ 16 ரூபா போக மீதி 4 ரூபா தானே கொடுக்கணும் சில்லற, மீதி 1 ரூபா வந்து அவர் எக்ஸ்ட்ரா சேர்த்து கொடுக்குறாரு. 4 ரூபாய்க்கு பதிலாக 5 ரூபா கொடுக்குறாரு. உடனே இந்த முதியவர் நிமிர்ந்து பார்க்குறாரு. நான் போன டைம் வந்த நைட்டு வந்த அதே கண்டக்டர் இருக்கிறாரு. உடனே வந்து 1 ரூபா சேர்த்து கொடுத்ததை பார்த்துட்டு ஞாபகம் வச்சு கரெக்டாக கொடுத்துருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேச வாயை எடுக்கும்போது, முதியவரே கொஞ்சம் பொறுமையாக இருங்க, போன டைமு நான் ஒரு சின்ன வேலை பிஸியில் நான் விட்டுட்டேன், ஆனாலும் அடுத்தவங்க காசுக்கு நான் ஒரு நாளும் ஆசைப்பட்டதே கிடையாது, தவறுதலாக வந்து அந்த நேற்றுக்கு நைட்டு நான் இந்த மாதிரி விட்டுட்டேன், எனக்கும் வந்து இந்த மாதிரி நான் ரிலீவர் டியூட்டி பார்க்குறதால அடிக்கடி இங்கே வந்து போகிறவங்களே தெரியாது, நீங்கள் ரெகுலராக வந்து போயிட்டு இருந்திருப்பீங்க, இங்கே வந்து நான் ரிலீவர் டியூட்டி எப்போயா ஒரு டைம் தான் வருவேன், தவறுதலாக வந்து 1 ரூபாயை நான் எடுத்துக்கிட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர்கிட்ட அந்த 1 ரூபாயை சேர்த்து 5 ரூபாயாக கொடுத்துட்றாரு. ஸோ இது வந்து உண்மையிலுமே நடந்த ஒரு நிகழ்வு. அதை தான் ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு முதியவர் வந்து இட்டிருக்காரு அந்த பதிவை. அந்த வண்டி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் நம்பரு TN 45 N 3134, route number 59, Chathiram to hop. அவர் பேர் வந்து மோகன்குமார். அவருக்கு தெரியாமலேயே ஒரு ஃபோட்டோவும் எடுத்து இந்த நல்ல மனிதரை பாராட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முகநூல் பதிவில் வந்து பதிவிட்டிருக்காரு. அந்த வீடியோ தான் தற்பொழுது வைரலாகி வந்துகிட்டு இருக்குது. உண்மையிலுமே அந்த கண்டக்டர் வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்த கண்டக்டரை நீங்கள் பாராட்டணும். இதுமாரி நிறைய பேர் இன்னும் இந்த மாதிரியான நியூஸ்களை பார்த்துட்டு அடுத்தவங்க பொருளுக்கும் காசுக்கும் என்றைக்கும் ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருந்தணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.